சாலை செல்வம் எழுதிய யாரேனும் இந்த மௌனத்தை கலைத்திருந்தால். இப்போ வந்து நான்சி அக்கா தான் இந்த மௌனத்தை கலைக்க போறாங்க. வாங்கக்கா. சாலை செல்வம் எழுதிய யாரேனும் இந்த மௌனத்தை கலைத்திருந்தால். இதை வந்து இப்போ இந்த மௌனத்தை கலைக்க போகிறது நான்சி அக்கா.
Good evening to all everyone. My name is S. Nancy. I am studying 10th standard in St. Anne's Girls Higher Secondary School, Madhavaram. இந்த புக்கோடைய பேர் வந்து யாரேனும் இந்த மௌனத்தை தகர்த்திருந்தால். சொல்லுங்க, இந்த புக்லேயே இருக்கு. அப்படி என்ன மௌனமாக இருக்கும்? உங்க யாராவது சாய்ஸ் யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க, யாருக்காவது சொல்ல முடியுமா என்ன மௌனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாலியல் வன்கொடுமை. இந்த உலகத்திலேயே மிக பெண்களுக்கு பாதிப்பாக இருக்கிறது இந்த பாலியல் வன்கொடுமை. இந்த வன்கொடுமையை எப்படி தவிர்க்கணும், இதனுடைய தீர்வு என்னன்னு பார்க்கும்பொழுது இந்த புக்கில் வந்து எனக்கு என்ன ரொம்ப இதுவாக இருந்ததுன்னா, அவங்க சொல்லியிருந்தாங்க, மேம் வந்து எழுதுனவங்க சொல்லியிருந்தாங்க, எப்படிலாம் இது வந்து பெண்களுக்கு வரும், அதுவும் எந்த முறையில் வரும், குட் டச் பேட் டச்லாம் நமக்கு ஸ்கூல்லேயே சில ஸ்கூலில் சொல்லுவாங்க, சில ஸ்கூலில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதை யார் சொல்லணும் அப்படின்னா நம்மளை பெற்றவங்க சொல்லணும், நம்மளுடைய பெற்றோர் சொல்லணும். ஏன் இதை சொல்லணும்னா முக்கியமாக இதை அவங்க மூலியமாக சொல்லும்பொழுது தான் அது வந்து அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி நடக்கும்போது ஒரு பதட்டம் இல்லாமல், ஒரு பயம் இல்லாமல், இது எப்படி நம்ம பண்ணுறதுன்னு தெரியாத குழந்தைங்க நிறைய பேர் வந்து அதை சொல்லாததுனால நிறைய பேருக்கு நடைபெறுது. ஆனால் அதை தாய் சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு ஏற்படுற அந்த விஷயத்தை வந்து தாய்கிட்ட வந்து அந்த குழந்தை சொல்லும். அதை சொல்லும்போது அதுக்கான தீர்வு அந்த தாய் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுது என்னாங்கன்னா பாலியல் வன்கொடுமையிலேருந்து நிறைய பேர் அதுக்கான தீர்வு கிடைக்கும். குட் டச் பேட் டச் சொல்லித்தராங்க. இதில் அதிகமாக மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதை எப்படிலாம் அந்த பாலியல் வன்கொடுமை நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதை நம்ம எப்படி சொல்லணும்னா, ஆனால் இதில் ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு அவங்க மாமா, அது நமக்கு வந்து குழந்தையிலேருந்து நம்ம வந்து பெரியவங்களானாலும் நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம குழந்த தான். நம்ம குழந்தைன்றதுனால அவங்களுக்கு நமக்கு அவங்க கொடுக்க வேண்டிய கேரிங் நமக்கு கொடுப்பாங்க, எப்படி இருந்தாலும் கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து இப்போ ஃபஸ்ட்டு அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமா எல்லாரையும் நம்மளுடைய குழந்தை பருவத்தில் நம்ம சந்திப்போம். ஆனால் எல்லாரையும் நம்பலாமான்னா நம்பலாம் தான். ஆனால் அவங்க நடந்துக்கிற அந்த வழிமுறையில தான் இருக்குது, அவங்க கரெக்டாக சரியா இல்லையான்னு. இப்போ என் மாமா என்கிட்ட தப்பாக நடந்தாங்கன்னா நான் அதில் உடனே என் அம்மா கிட்ட சொல்லணும், என் மாமா இந்த மாதிரி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம மாமா தானே நான் அமைதியாக இருக்கக்கூடாது, அது தப்பு. நம்ம வந்து என் மாமா அதை நான் நடந்தாலும் நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லணும், அதுதான் அதுக்கான தீர்வு கிடைக்கும். அதே நம்ம சொல்லாமல் போயிட்டா பண்ணுறவங்க தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போ என்னை பண்ணிட்டாங்க நான் சொல்லலைன்னா இன்னொரு பொண்ணை பண்ணுவாங்க, இன்னொரு பெண்ணுக்கு அதனுடைய பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்பை தடுக்கணும்னா நான் யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லணும். இதை சொல்லி நான் அதை தீர்வு காணும் போது தான் எனக்கான அந்த ஒரு இது இருக்கும். அப்போது தப்பு பண்ணவங்களே தலை நிமிர்ந்து நடக்கும்போது தப்பு பண்ணாத நம்ம ஏன் நடக்காமல் இருக்கணும், நம்ம சொல்லணும். அதுக்கான தீர்வு இதுதான். Thank you. எழுதுனவங்க தமிழில் எழுதுனவங்க சாலை செல்வம் மேம், ரொம்ப thank you ma'am, thanks.
நினைக்கிறேன். ஒரு டியூஷனில் போன பையன் எனக்கு என்ன நடந்துன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கான். அதில் கமெண்ட்ஸ் வேற வந்து கொஞ்சம் காமெடியாக போடுறேன்னு பேர்லலாம் ரொம்ப மோசமாலாம் போட்டிருந்தாங்க. நானும் பார்த்தேன். சே, நான் அந்த இடத்துல இருந்திருக்கலாமே, சே நமக்கெல்லாம் இப்படி ஒரு டீச்சர் கிடைக்க மாட்றாங்கன்னு. அந்த பையனுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த தப்பு நடந்திருக்குது. இதுவே வந்து ஒரு பொண்ணுக்கு நடந்து இந்த மாதிரி பொண்ணு சொல்லியிருந்தா வந்து எத்தனை பேர் வந்து திட்டிருப்போன்னு தெரியும். ஆனால் அங்கே வந்து திட்ட யாருமே ஆள் இல்லைங்கிறது தான் வந்து வருத்தம். அதை நாம தான் மாற்றணும். சரி, ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருந்தோம்.